உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுள் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ராகு கேது பெயர்ச்சி வாழ்க்கையில் உங்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் எத்தனை கிரகங்கள் இருந்தாலும், உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடந்தாலும், அல்லது உங்கள் ஜாதகம் எவ்வளோ ஒரு அவயோகமாக இருந்தாலும், இல்லை ஒரு நல்ல யோகமான ஜாதகமாக இருந்தாலும், நிமிடத்தில் உங்கள் வாழ்க்கையை, ஒருவருடைய வாழ்க்கையை நொடி பொழுதில் பை செகண்டில் மாற்றக்கூடிய வல்லமை ஒரு பிளானட்ஸுக்கு இருக்குனாக்கா அவை இந்த சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுன்னு சொல்லலாம். மற்ற எல்லா கிரகத்தையும் நம்ம தீர்மானிக்க முடியும். சனி 10ல் இருக்கார், சனி 4ல் இருக்கார், இதை தான் செய்வார், கர்மத்தை தான் செய்வார், ஆயுள் பாவத்தை தான் கெடுப்பார். அல்லது செவ்வாய் இருக்கார், விபத்தை தான் கொடுப்பார், சண்டை சச்சரவை தான் கொடுப்பார், தங்கச்சிக்கு பணம் கொடுத்து ஏமாறுவார், தெளிவாக சொல்லலாம். ஆனால் கணிக்க முடியாத ராகு இந்த இடத்துல இருக்கிறாங்க, அவர் என்ன வேலை செய்ய போகிறாருன்னு தெரியலையே அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு விஷயம் சப்ஜெக்ட் இருக்குன்னா அது அந்த ராகு கேது தான். அப்போது ராகு கேது 9 ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிக ஒரு வலிமையான கிரகம், பவர்ஃபுல் பிளானட்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா கேது தான் ஃபஸ்ட்டு. கேது தான் ரொம்ப பவர் அதிகம். ராகு கூட ஆசையை தூண்டி விட்டுடுவார், தர தரன்னு இழுத்து வந்து மேலே விட்டுடுவார், அப்புறம் அப்படியே மொத்தமாக தள்ளி விட்டுவார், அதில் பாதாளத்தை வந்து விழுந்துடணும். நம்ம நிறைய நண்பர்களை பார்க்கிறோம், நிறைய நபர்களை பார்க்கிறோம், நிறைய நண்பர்களை பார்க்கிறோம். சாதாரணமாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க, படிப்படியாக முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து கடைசியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி 200 கோடி லெவலில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஃபண்டு டிமாண்ட்னு மொத்தமாக போய் மாட்டின்னு உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம எத்தனையோ அடையாளங்கள் சொல்ல முடியும். சினிமா துறையில் சொல்லலாம். சாதாரணமாக ஒருத்தர் இருப்பார், கட கட கடன்னு வளர்ந்து வந்திருப்பார், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டார், தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிப்பார், அப்புறம் அவருக்கு மார்க்கெட்டே போயிடும். இதை போல் அவர் அப்புறம் கடைசியில் வருமானம், கால கஷ்டங்கள், அப்புறம் வந்து கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரிவுகள், இதெல்லாம் இந்த சினிமா துறையில் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ ஒற்றுமையாக இருந்த குடும்பங்கள்லாம் கூட இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளினாலே குடும்ப பிரிவுகள், விரிசல்கள் ஏற்படுது.
காலங்காலமாக அவங்க ரொம்ப ஒற்றுமையாக வாழ்ந்துருந்துருப்பாங்க. ஆனால் இப்போ சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராகு கேது உள்ளே என்ட்ராகக்கூடிய சமயம் அது குடும்பத்தில் ஒரு பிரிவை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். அப்போ அதே போல் சினிமா துறையாகட்டும், அரசியல் துறையாகட்டும், ஏன் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்னியாசிகள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாகட்டும், அல்லது குடும்ப உறவுகளாகட்டும், ஒரு பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் அதிபர்களாகட்டும், அல்லது விவசாய பெருமக்களாகட்டும், சாதாரண சக மனிதர்களாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், இந்த ராகு கேது நினைப்பார்களே ஆனால், நான் ஒன்றும் இல்லை சாமி, சாதாரணமாக ஒரு 10,000 ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன், 15,000 ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அந்த 15,000 ரூபாய் வேலை செய்யக்கூடிய ஒருவனை அந்த இடத்துக்கே 5 பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளி ஆக்கக்கூடிய திறமை, வல்லமை, சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்குது. ஆமாம் சாமி, ராகு கேது நினச்சதுன்னா இமீடியட்டாக அவங்கள முதலாளி ஆக்கிடும். அரசியலாக சாதாரணமாக கூட நின்று இருப்பாங்க. அவங்க படிப்படியாக முன்னுக்கு வந்து யார் இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அவங்கள கிராஸ் பண்ணி டாப்பில் போயிடுவாங்க. இதெல்லாம் நடந்த உண்மை. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அப்பேற்பட்ட அதிர்ஷ்டமான அந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி மாலை 4 மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்போ இந்த ராகு கேது பயிற்சி உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ இம்பார்ட்டண்ட். ஏன்னா மார்ச் 29 சனி பயிற்சி, மே 11 குரு பயிற்சி. ஆனால் இந்த குரு பயிற்சி சனி பயிற்சியை காட்டிலும் ஒரு உயர்ந்த ஒரு பயிற்சி அல்லது உடனடியாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு பயிற்சி, நாளைக்கு காலையில் என் கஷ்டம் தீரணும்னா அதுக்கு ராகு கேது தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்க தான் டாக்டர், அவங்க தான் சாமி மருத்துவர். ராகு இல்லாமல் நீங்கள் டாக்டர் ஆக முடியாது, நல்லா புரிஞ்சுக்கணும். டாக்டர் இல்லாமல் ஆப்ரேஷன் கிடையாது. சாரி, ராகு இல்லாமல் ஆப்ரேஷன் கிடையாது, ஸ்டெதஸ்கோப் பிடிக்க முடியாது, புரியுதா? அப்போது நாளை காலையில் என் தலையெழுத்து மாறணும்னா இந்த ராகு நினைச்சார்னா மாறிடும். மற்றவங்க நினச்சா மாறாதா சாமினா மாறும். அவங்க என்னைக்கு நினைக்கிறாங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த ராகு அப்படி கிடையாது. நினைச்ச மாத்திரத்தில் ஒரு மனிதனை உயர்த்தி கொண்டு வரக்கூடிய ஒரு பேர் ஆற்றல் நான் தான் நிறைய அடையாளங்கள் சொல்லியிருக்கேன். சினிமா துறையில் சொல்லியிருக்கிறேன், அரசியல் துறையில் சொல்லியிருக்கேன், அரசியல் நண்பர்கள் சொல்லியிருக்கிறேன், தொழில் துறையில் சொல்லியிருக்கிறேன், தொழில் அதிபர்கள் சொல்லியிருக்கிறேன், அரசு அதிகாரிகள் எத்தனையோ நண்பர்கள், நமக்கு உயர்ந்த பதவியில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அன்பு நபர்கள், ஏன் பிரைவேட் ஜாபில் அடுத்த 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 ப்ரொமோஷன்ஸ் வாங்கி ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடியவர்கள், இப்படி எல்லா உயர்வுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் 18ஆம் தேதி அன்று நடைபெறுகிறது. அப்போ உங்கள் ராசிக்கு அந்த ராகு பகவான் எத்தனாவது பாவமாக அமைகிறார், உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் நடக்கப் போகுது அப்படிங்கிற ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசிக்குத்தான் இந்த ராகு வரப்போகிறார். கவனம் தேவை, எச்சரிக்கை. என்ன சாமி இப்போ தான் சொன்னீங்க, சனி பெயர்ச்சியில் சொன்னீங்க, ஜென்ம சனி முடிஞ்சிடுச்சு, அதனால் உங்களுக்கு ஓகே தான், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னீங்க. 2 மாதம் கூட ஆகலை நீங்கள் சொல்லி உடனே எச்சரிக்கை அப்படின்லாம் சொல்கிறீங்களே, என்ன அப்படின்னா, ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பாம்பு வருது அப்படின்னாக்கா அந்த வீடு எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஒரு பரபரப்பாக இருக்கும். சாமி உங்களை அடுத்த ஒரு 2 வருடங்கள் சுறுசுறுப்பாக வச்சுக்க போகிறாருன்னு அர்த்தம். ரொம்ப ஆக்டிவாக வச்சுக்க போகிறாருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? பாம்பு ஒரு வீட்டுக்குள்ளே வந்து இந்த பக்கம் ஓடுவோம், அந்த பக்கம் ஓடுவோம், இதை இழுத்து போடுவோம், அதை இழுத்து போடுவோம், அங்கே இருக்கா பாரு, இங்கே இருக்கா, எப்படி ஒரு சுறுசுறுப்பாக ஒரு ஆக்டிவாக உங்களை வச்சுக்கிறாங்களோ அதை போல் கும்பராசி என்பர்களே, ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வலிமையான கிரகம் கும்பராசிக்கு உங்கள் ராசிக்கு தான் பயிற்சி ஆகுது. அதோட கூட இல்லாமல் 7ஆம் இடத்தில் கேது. அப்போ நிச்சயமாக குடும்ப வாழ்க்கையில் புதிய உறவுகள், புதிய சந்தர்ப்பங்கள் ஏற்படுவதற்கு, அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கும்பராசி நேயர்களே. கும்பத்தை பொறுத்தவரையில் புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய குடும்ப அமைப்புகள், புதிய உறவுகள். ஏழில் கேது, மறைமுகமான உறவுகள் எல்லாம் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது ஒரு சில சமயங்களாக உங்களுக்கு ஃபேவரபுளாகவும் இருக்கும், ஒரு சமயத்தில் எச்சரிக்கை கவனம் தேவை. அதே போல் ஃபேமிலி செக்டரில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக கணவன் மனைவிகள்.
கணவன் ரொம்ப நாள் அன்றைக்கெல்லாம் நம்ம சொல்கிறோம், பார்க்குறோம், வெளிநாடுகளில் வயோதிக பருவத்தில் அந்த சாருக்கே 62 வயசாகுது. அந்த சமயத்தில் அந்த அம்மா வந்து எல்லா பணத்தையும் வாங்கிட்டு இவர் வேணான்னு ஒதுக்கி வெளியில் தள்ளுறாங்க, டிவோர்ஸ் கேட்குறாங்க. வெளிநாடுகள்லாம் டிவோர்ஸ் கொடுப்பாரே ஆனால் 50% அவருடைய ஏர்னிங்ஸ் என்னவோ அது அந்த அம்மாவுக்கு போய் சேரும். அப்போது வாலிப பருவத்தை முழுவதுமாக நல்லபடியாக அந்த அம்மாவை பார்த்துட்டு, ஆனால் அந்த அம்மா பாருங்கள் வயசான காலத்தில் கைட்டி விட்றாங்க. இதை போல் கும்பராசி அன்பர்கள் நிறைய அந்த கணவன் மனைவியாக இருப்பார்களே ஆனால் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கும்பராசி அன்பர்களே கணவன் மனைவி எச்சரிக்கை தேவை. அப்படி ஏதேனும் சிறு சிறு மனக்கசப்புக்கள் அல்லது வசியம் அல்லது வேறு ஏதேனும் மாந்திரீக தோஷங்கள் செய்வினைகள் இருக்குமேயானால் உடனடியாக அதை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து சரி பண்ணி கொள்வது சிறப்பு கும்பராசி அன்பர்களே. அதே போலத்தான் கள்ளத்தனமாக என்ன கேது வெளியில் சொல்லாத ரகசிய உறவுகள், உங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் தெரியறது ரகசிய உறவுகள். அதே போல் காதலர்கள், இந்த அமைப்புகள்லாம் இருக்குமே ஆனால் அவர்கள் கூட அந்த ரிலேஷன்ஷிப்பை காப்பாற்றிக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி எடுக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும் கும்பராசி அன்பர்களே. அதே போல் குடும்பத்தில் பெற்றோர்கள், பிள்ளைகள், பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிறது, அல்லது வீட்டுக்கு அடங்காமல் இருக்கிறது, வீட்டை விட்டு வெளியில் போகிறது, பிரிந்து போகிறது, அல்லது குடும்ப கௌரவத்திற்கு ஒரு நேமை ஸ்பாயில் பண்ணக்கூடிய விஷயத்தில் நடக்கிறது, இந்த மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட உங்களுக்கு கவனத்தை ஏற்படுத்த வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் கும்பராசி அன்பர்களே. அதே போல் பணங்காசுகள், காசு பணம் இருக்குமே ஆனால் முதலீடுகள் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக செய்ய வேண்டும். இந்த சமயத்தில் ஏதேனும் நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் எனக்கு தெரிஞ்சு கும்பராசி என்பர்களே ஒரு 2 வருஷத்துக்கு அமைதியாக இருப்பது சிறப்பு. ஒரு 2 வருஷத்துக்கு நீங்கள் எதையுமே செய்யக்கூடாது. காலமும் நேரமும் கிரகமும் உங்களை யார் முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டதோ அதை மனமுவந்து மனசார ஏற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிங்க. மனசார நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீர்களேயானால் நீங்கள் ஜெயிப்பீங்க. அப்போ எனதருமை கும்பராசி அன்பர்களே, புதிய முதலீடுகள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. நான் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், அதை ஸ்டார்ட் பண்ணுறேன், இதை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம், ஐடி பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லைனா மெயினாக இடம் வாங்குவது, ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் கூட கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறீங்க, பில்டராக இருக்கீங்க, ஒரு சக்ஸஸே இருக்க மாட்டேங்குது, அடுத்தடுத்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த மாதிரியான ரியல் எஸ்டேட், இடம் சம்பந்தப்பட்ட, பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, பில்டர்ஸு, விவசாய பெருமக்கள், கனிம வளங்கள், குவாரிகள், க்ரஷர்ஸு, பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய road contract, building contracts, drainage contract, tender business எடுத்து பண்ணக்கூடியவங்க, ஃப்ளவர்ஸு, வெஜிடபிள்ஸு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, இந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம், பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் அடுத்த 2 வருஷம் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் நல்ல லாபம் கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். ஒரு செட்டில் ஆகிறதுக்கான சான்சஸ் உங்களுக்கு உண்டு எனதருமை கும்பராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்பு. இந்த வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் எனதருமை கும்பராசி அன்பர்களே, நல்ல யோகமான காலம். நிறைய வெளிநாடு செல்வதற்கான கால யோகங்கள் உண்டு. எங்கள் கம்பெனியில் வெளிநாடு அனுப்புவாங்களா, இல்லை நாம் செலவு பண்ணி போகலாமா, இந்த மாதிரியெல்லாம் சிந்திக்கக்கூடிய எனதருமை கும்பராசி அன்பர்களே, வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். அதே சமயத்தில் வெளிநாடு ஜாப் ரிலேட்டடாக, பிஸ்னஸ் ரிலேட்டடாக, எஜுகேஷன் ரிலேட்டடாக, ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்காக, அல்லது கணவன் அங்கே இருப்பாங்க, மனைவி இங்கே இந்தியாவில் இருப்பாங்க, இல்லை மனைவி வெளிநாட்டில் இருப்பாங்க, கணவன் இங்கே இருப்பாங்க, பிரிஞ்சிருக்கும் குடும்பம். அப்போ இவங்கெல்லாம் கூட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். அதே போல் விசா சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், சிட்டிசன்ஷிப்பு அல்லது க்ரீன் கார்டு, அதுக்காக அப்ளை பண்ணுறது ரிஜெக்ட் ஆகுது, இல்லை அது ரிலேட்டடாக சம்திங் ஒரு வம்பு வழக்கு, என்கொயரி, இந்த மாதிரியான டிலே இருக்குமே ஆனால், கால தாமதங்கள் ஏற்படுமே ஆனால், அவையெல்லாம் கூட விலகி அந்த சிட்டிசன்ஷிப்பு, வெளிநாட்டு உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கிளியர் ஆகும்.
அதே போல வரவேண்டிய பணங்காசுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அந்த பணங்காசுகள் உங்களை தேடி வந்து சேரும் எனதருமை கும்பராசி அன்பர்களே. வருமானம் அதிகரிக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும். சற்றும் எதிர்பார்க்காத வகையில் ஷேர் மார்க்கெட்டில், ஸ்டாக் மார்க்கெட்டில் நான் ஏற்கனவே போட்டு வச்ச சாமி ஸ்டாக் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் எனக்கு லாஸ் ஆகிடுச்சு, எனக்கு அது அவ்வளோவா கிடைக்கல, அப்படியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய எனதருமை கும்பராசி என்பர்களே, அந்த ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போது ஒரு வரியில் சிங்கிள் லைனில் சொல்லணும்னாக்கா இந்த ராகு கேது பயிற்சி 2 ஆண்டுகள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது சிறப்பு. ஏற்கனவே எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு நன்மை நடக்குமா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம் தீர்மானிக்கும். அதை கொண்டு உங்களுடைய கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.